இன்று இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தாம்பரம் பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழக அரசை வலியுறுத்தி, இன்னைக்கு தமிழ்நாட்டிலே எல்லா தொலைக்காட்சியிலையும் போதைப் பொருட்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்துதான் உலக நாட்டுக்கே போதுன்ற அதிர்ச்சி தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த சாஃபர் சாஃபர் அப்படின்ற ஒரு நபர், அவரு ரெண்டாயிரம் ஜெயலலிதா அம்மா முதலமைச்சரா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் மேல ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அவர் மேல பதிவுப்பட்ட வழக்கு, அவரு சிறைச்சாலைக்கு போறாரு, மீண்டும் அவர் வந்து வெளியே வராரு. அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸ் காணோம். அவர் எங்க போய் ஒளிஞ்சாரு, என்ன பண்ணாரு, ஏது பண்ணாருன்னு தமிழக அரசு உளவுத்துறை கண்காணிக்கல என்பதுதான் இந்து புரட்சி முன்னணியோட குற்றச்சாட்டு. அந்த சாஃபர் நபரு திடீர்னு பார்த்தா திரைத்துறைக்கு உள்ள வராரு, அமீர் மூலியமா படம் எடுக்கிறாரு. யார் படம் தேருனா இன்னைக்கு இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட மனைவி தயார் பண்ற படத்துக்கு இவரு பொருளாதார உதவி பண்றாரு. ஒண்ணு. இரண்டாவது, முதலமைச்சரை போய் சந்திக்கிறாரு. ரெண்டு. மூணாவது, போலீஸ் அதிகாரி விருது கொடுக்கிறாரு அவருக்கு. இவ்வளவு மாயத்தையும் அவரு கட்டமைப்பு பண்ணி அவர் செய்யக்கூடிய தேச துரோக சட்டத்தை மறைக்க வேண்டும் என்று இத்தனை பேர் முன்னாடியும் அவர் நடித்து கொண்டிருக்கிறார். எங்களோட கேள்வி என்னன்னா, அண்ணா திமுக போட்டாங்கல்ல கேஸ், அவர் மேல குற்றச்சாட்டு இருக்குல்ல, திமுக ஏன் அதை ஃபாலோ பண்ணல? எங்களோட கேள்வி அதுதான். ஒரு கொலை கேஸ் போட்டா ஒன் டன் போடுற, விசாரணை வைக்கிற சாவர வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நபரு அந்த போதைப் பொருள் ஒரு கிராமு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாம் அவர் கடத்தின்னு போயிருக்காருல, உலக நாட்டுக்கு விற்பனை பண்ணது மட்டும் கிட்ட ஒரு கிலோ வந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சம் சொல்றாங்க. கிட்டத்தட்ட மூணாயிரம் கிலோ அவர் கடத்திட்டு போயிருக்காரு. அப்ப எத்தனாயிரம் கோடின்றத இந்த தமிழக அரசு தான் முடிவு பண்ணும். இந்த நாட்டை காக்க வேண்டும், இந்த நாட்டை போதை இல்லாம மாற்ற வேண்டும் என்றால் தமிழக அரசும் காவல்துறையும் விழிப்புணர்வு இருந்து இந்த இதுக்கு பின்னாடி எத்தனை கூட்டம் இருக்குதோ அத்தனை கூட்டத்தையும் கைது செய்தாதான் இந்த போதைப் பொருள் இருந்து தமிழகம் மீண்டும். அதுக்கு முன்னாடி இந்த கெஞ்சா இந்த கெஞ்சால இன்னைக்கு பாண்டிச்சேரி மாநிலத்துல ஒன்பது வயசு குழந்தை கற்பழிக்கப்பட்டு இறந்து போச்சு. யாரு பதில் சொல்றது? இந்த கெஞ்சா விற்கிறவங்க எல்லாரும் ரைட்டு, எல்லாருமே தெரியும். ஆனா நடவடிக்கை இல்லை. பிடிக்கிறீங்க உள்ள போறான், பிடிக்கிறோம் உள்ள போடுறான். ஆனா அவன் மேல கடுமையான குண்ட சட்டம் போடுறீங்களா? இல்ல. ரெண்டாவது, இது இந்த- இந்த இது எங்க இருந்து வருது? விற்கிற இவரு இவருக்கு யார் கொடுக்குறான்ற தொடர்ச்சியே சைனே பிடிக்க மாட்டோம். இதை பிடிச்சா தாம்பரத்திலேயே, நம்ம வாழக்கூடிய தாம்பரத்திலேயே அதிகமான போதைப் பொருட்கள் விற்பனை ஆகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே தாம்பரம் நல்லா இருக்கணும், இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கும், மாநிலம் நல்லா இருக்கணும், இளைஞர்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா உடனடியாக தமிழக அரசு இந்த போதைப் பொருளை தடுக்கணும். நீங்க தான் தமிழக அர- முன்னாடி அரசாங்க அதிமுக அரசாங்கம் இருக்கும்போது குக்காக்காக நீ சட்டமன்றத்துல போய் போராடினீங்கல்ல, பாக்கெட்டோட போராடினீங்க.
பாக்கெட்டோட எடுத்துன்னு போய்.
அந்த கேஸ் என்ன ஆச்சு? ஏன் இப்ப போராடல தான் இந்து புரட்சி முன்னணியோட கேள்வி. ஆகவே உடனடியாக இந்த போதைப் பொருளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன் இந்த அரசாங்கத்தை. வேற இந்து புரட்சி முன்னணி நிறுவன தலைவர் எம் கே சந்திரகுமார்.